தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
மதுரையில் சர்வதேச ஹாக்கி மைதானத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் திறப்பதற்காக அவசர கதியில் பணிகள் நடந்ததால் மைதான நுழைவு வாயில் உள்ள சாலை மூன்று நாட்களில் பெயர்ந்துள்ளது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சர்வதேச ஹாக்கி சம்மேளனம், ஹாக்கி இந்தியா, தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் பதினான்காவது ஜூனியர் ஆடவர் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டிகள் மதுரையில் நவம்பர் இருபத்தி எட்டு முதல் டிசம்பர் பத்தாம் தேதி வரை நடைபெறுவதால் சுமார் இருபது கோடி ரூபாய் செலவில் மதுரையில் புதிய ஹாக்கி மைதானம், பார்வையாளர் அரங்கு உள்ளிட்டவை அமைக்கப்பட்டுள்ளது. பார்வையாளர் அரங்கு கட்டுமான பணி மே மாதத்தில் தொடங்கினாலும் முதலில் மந்தமாகவே நடந்தது. புதிய அரங்கையும் மைதானத்தையும் நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதியன்று துணை முதல்வர் உதயநிதி திறந்து வைக்க திட்டமிடப்பட்டதை அடுத்து அதற்காக கட்டுமான பணிகள், முகப்பு, தார் சாலைகள் அமைக்கும் பணி அவசர கதியில் நடந்தன. இந்நிலையில் மூன்று நாட்களான நிலையில் ரேஸ்கோர்ஸ் சாலையிலிருந்து மைதானத்திற்கு செல்லும் நுழைவு வாயில் உள்ள சிமெண்ட் சாலை பெயர்ந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் தரைத்தளம் சரியாக இறுகாமல் மழையால் அந்த இடத்தில் பள்ளம் ஏற்பட்டுள்ளது. அதேபோல் பார்வையாளர் அரங்கில் மாடிப்படிகள் சேதமடைந்துள்ளன. மைதானம் நுழைவு வாயிலில் இருந்து பேட்மிண்டன் அரங்கம் வரை அமைக்கப்பட்ட தார் சாலையில் கழிவுநீர் குழாய் அமைத்த இடத்தில் மண் சரிவு ஏற்பட்டு சேதமடைந்துள்ளது. சர்வதேச போட்டிக்கு அவசர கதியில் தரக்குறைவாக செய்யப்பட்ட பணிகளால் நிதி வீணடிக்கப்பட்டுள்ளதாக விளையாட்டு ஆர்வலர்களிடையே புகார் எழுந்துள்ளது.